ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உறவுகளோடு நீ இருக்கும் பொழுது என்னுடைய பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. நீ தன்னந்தனியாக நிற்கும் போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவு உறுத்துவது ஒன்றுதான், உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகின்றது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான் அடைந்திருக்கின்றாய் தங்கமே. நீ மனதார நேசிக்கும் உறவு ஒன்று இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை தங்கமே. இத்தனை காலமாக நீ அவர்களை பிரிந்து எந்த அளவிற்கு வருத்தத்தில் இருந்தாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நானும் உன்னிடம் பலமுறை ஆறுதலும் கூறினேன். இனி வருத்தப்படாதே, உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன் என்று. ஆனால் நீ என்னை ஒரு நாளும் நம்பாமல் மீண்டும் அதையே என்னிடம் வேண்டிக் கொண்டே இருந்தாய். அதனால் உன் உறவிடம் சென்று நான் பேசிவிட்டும் வந்து விட்டேன். அவர் இப்பொழுது ஒரு முடிவை எடுத்து தீர்க்கமாக சொல்லியும் விட்டார் தங்கமே. அவர் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பார் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. நான் உன்னோடு தான் வருவேன். வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவளோடு மட்டும்தான். இனி என்னுடைய வாழ்க்கை அவள் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையை பிச்சையாக அவளிடம் நான் கேட்கின்றேன். எங்கள் இருவரையும் சேர்த்து வைங்கள் முருகனப்பா. நான் இதுவரை தவறுக்கு எல்லாம் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கின்றேன். ஆனால் என்னை மட்டும் மனதார ஏற்றுக்கொள்ள சொல்லுங்கள். இனி நான் திருந்தி விட்டேன். நான் எப்படி இருக்கிறேன் என்று என்னுடைய செயலில் நீங்களே பாருங்கள் என்று அவர் வாயாலேயே கூறிவிட்டார் தங்கமே. அவருடைய மனம் இப்படி மாறும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
அப்படி மாறிவிட்டது. உன்னை தேடியும் கூடிய விரைவில் வந்து விடுவார். கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இவற்றுக்கெல்லாம் ஒருபோதும் நீ வடிவம் கொடுக்காதே தங்கமே. அதனை வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்ன என்பதையே அது உருக்குலைய செய்துவிடும். உன்னுடைய உண்மையான குணம் அனைவரிடத்திலும் பாசம் வைப்பதுதான். அந்த பாசத்தையும் அன்பையும் உணர்ந்ததால் தான் உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை தேடி வருகின்றார். சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ் தங்கமே, நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.